வாழ்வாதாரமே விவசாயம்தான். விவசாய நாடு பஞ்சத்தை எதிர்நோக்க வேண்டிய கட்டத்து வர்றது. எங்களுக்கு
பாராளுமன்ற உறுப்பினரை கூப்பிட்டு கூட நான் இந்த ஊரில் ஒரு கூட்டம் நடத்தி அவருக்கு தெரியப்படுத்தியிருக்க முடியும்.
பெண் தலைமத்துவம் உள்ள விவசாயிகள் எல்லாம் பெண் தலைமத்துவம் அவ தனியாக வில விவசாயம் செய்கிறா.
மீதி யாருமே இங்கே வர இல்லை. ஆனால் விவசாயிகள் நிறைய பேர். அந்த ஏரியா எனக்கு பதினஞ்சு லட்சம் இல்லை.
இளைஞ சமுதாயங்கள் இல்லை. நாங்கள் வெளிநாட்டை எதிர்பார்க்க தேவையில்லை. அரசியல்வாதியின சம்பந்தத்தில் நாங்கள் எப்படல விவசாயிகள். கனகரட்னம் தேவராசா, நான் அச்சுவேலி பத்து மணிலேருந்து வந்திருக்கிறேன். எங்கட வாழ்வாதாரமே விவசாயம்தான். விவசாயத்தை நாங்கள் மேம்படுத்துறதுக்கு எங்களால் முடியாத நிலை ஒன்று இருக்குது. வாழ்க்கை செலவுகள் கூடுதலாக கூலிகளும் கூடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்தில் எங்களோட உற்பத்தி பொருள் நேரத்தில் வெங்காயம் தான் கூடுதலான உற்பத்தி, சின்ன வெங்காயம். அரசாங்கம் அதை இறக்குமதி செய்யுது. இறக்குமதி மட்டுப்படுத்தி இறக்குமதி செய்தால் ஓரளவுக்கு நாங்கள் தாக்கு பிடிக்கலாம். ம மட்டுப்படுத்தாமல் ஃபுல்லாக இறக்கி கொண்டது எங்களோட உற்பத்தி பொருள் சந்தைப்படுத்த முடியாத நிலையில் எல்லாம் கொண்டு வழி அழுகி கொண்டுன்ற நிலையில் இரு இருந்தது. அடுத்தது வந்து எங்களோட விவசாயத்துக்கு அரசாங்கம் ஒரு மானிய முறையில் விவசாயிகளுக்கு ஒரு மானிய அடிப்படையில் ஒரு செயல்முறையை செய்தால் நாங்கள் உற்பத்தியை அதிகரிக்கலாம். இளம் சமுதாயத்தை விவசாயத்துக்கு உள்வாங்கலாம். கூடுதலாக வயசானவரெல்லாம் இப்போ அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்காரன் விவசாயத்தில் ஈடுபடணும். அப்போ தற்போது விவசாயத்தை விட்டால் விவசாயம் செய்கிறதுக்கு இல்லை. நாடு பஞ்சத்தை எதிர்நோக்க வேண்டிய கட்டத்து வர்றது. எங்களுக்கு நாட்டை வளப்படுத்தணும், நாடு நல்ல வளத்துக்கு வரணும். விவசாயம் தன்னிறைவு பெற்றால் தான் நாடு வளம் பெறும். விவசாயத்தை மேம்படுத்த தான் நாங்கள் இந்த மகஜரை கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறோம். இல்லை அவை எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு எடுத்து தரும்படி தான் நாங்கள் அவை கேட்டு மன்றாட்டமாக இருக்கிறோம். விவசாயிகள் சார்பாக நாட் நாட்டை வளப்படுத்துகிறோம். விவசாயி விவசாயி படுத்தா நாடு படுத்தா படுத்தாக்கு சரி. அடுத்தது அடுத்தது எங்களோட உற்பத்தி பொருள்களை ச இங்கே ஒரு ம மட்டுவில்லை மட்டுவில்லைக்கும் கோப்பாய்க்கும் இடையில ஒரு வர்த்தக மையம் திறந்தவ அது பூட்டோடைய கிடக்கு. இப்போ இத்தனை வருஷம் பூட்டி கொண்டிருக்கணும். அந்த வர்த்தக மையத்தை திறந்திருந்தால் எங்களோட உற்பத்தி பொருளை அங்கே கொடுத்து அனுப்பி எதாவது செய்யலாம். நாங்கள் லொரியில் அனுப்பி போட்டு வந்து எங்களுக்கு அங்கேருந்து லொரியிலேருந்து வர கூலிகளும் வருது இல்லை, அழுகி போச்சு கொட்டி போட்ட மாட்ட நிலையெல்லாம் வருது. அடுத்து எங்களோட மரக்கறி செய்கிற தனியாக வெங்காயம் மட்டும் இல்லை, மரக்கறி செய்கிறக்காரன் மரக்கறி மரக்கறியில் எல்லாத்தையும் சந்தையில் கொட்டி போட்டு அடுத்த நாளைக்கு ஆடு மாடை கள்ளி கொண்டு போகிற நிலைக்கு இருக்குது. அதே ஒரு கூலர் வசதி கொண்டு ஏற்படுத்தினால் அடுத்த நாளைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு வச்சிருக்கலாம். அப்போ நாங்கள் வெளிநாட்டை எதிர்பார்க்க தேவையில்லை. எங்களால் தன்னுறவு பெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா காலத்தில் இந்த விவசாயம் தன்னிறைவு பெற்ற காரணம் என்றால் ஓலை குடிசையில் இருந்து நாங்களால் கல் வீடுகளை கட்டி விவசாயம் அந்த அப்போ அந்த உற்பத்தி பொருள் மக்களுக்கும் இலவான முறையில் குறைஞ்ச விலையில் வழங்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. இப்போ நாங்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதியை தான் நம்பிக்கொண்டிருக்கோம். இப்போ சீட்ஸ் சீட்ஸ் வந்து எல்லாம் கூடுதலாக வந்து வித தானியங்களை வந்து வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யணும். ஒருக்கா அந்த வித தானியம் வருது, ஒருக்கா போட்டால் முதல் வருது, அடுத்த தரம் அதே பேக்கெட்டை வேண்டி போட்டால் காய்க்காத ஒன்றும் செய்யாது. அதிலே நாங்கள் பாரிய நட்டத்தை எதிர்நோக்கிறோம். அது விவசாய திணைக்களங்களும் அதில் எங்களுக்கு எங்களோட நாட்டுக்கேற்ற விவசாய சீட்ஸ் வகையில் இந்த வித தானியங்களை உற்பத்தி செய்து நம்ம என்றால் நாங்கள் தன்னுறவு கூடுதலாக பெறலாம். நாங்கள் இங்கேருந்து ஏற்றுமதி செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட விவசாயிகளால் ஏழும் ஏழும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு விவசாயிகள் ஆற்றல். விவசாயிகளுக்கு மானிய அடிப்படையில் மானிய அடிப்படையில் விவசாயிகளுக்கு கொடுப்பினமான இந்தியாவில் செய்கிற மாதிரி கொடுப்பினமாக இருந்தால் நாடு சர்வதேசத்தில் போட்டி போடுவதற்கு விவசாயிகளால் இயலும். நான் வந்து பாராளுமன்றம் நாங்கள் ஜ விவசாய அமைச்சருக்கும் எங்களோட விவசாய திணைக்களங்களுக்கும் மற்ற ஆளுநருக்கும் மற்றது ஜனாதிபதிக்கும் தெரியப்படுத்துகிறோம். அப்போ தெரியப்படுத்தி நாங்கள் இதை கொண்டு செல்றது. விவசாயம் தனித்துவமானது, இந்த அரச சார்பற்ற இது வந்து இந்த அரசு அரச சார்பற்ற அரசோட சம்பந்தம், அதாவது ஒரு அரசியல்வாதியின் சம்பந்தத்தில் நாங்கள் ஏற்படல. விவசாயிகள் ஆ இதெல்லாம் விவசாயிகள் தான். எந்த அரசியல் லாபத்துக்காகவோ அரசியலுக்காக நாங்கள் எங்கள்கிட்ட விவசாயத்தை மேம்படுத்தத்தான். தனியாக யாழ்ப்பாணத்து அல்ல, இலங்கையில் உள்ள விவசாயிகள் முழுக்களுக்கும் இலங்கையில் உள்ள விவசாயிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான், அடம்பன் கொடியும் திரண்டாதான் மிடுக்கின்ற மாதிரி எல்லாரும் நாங்கள் ஒன்று சேர்ந்தால்தான் இந்த விவசாயத்தை முன்னெடுக்கலாம். அடுத்து வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை சின்ன வெங்காயம் தான் அருமூலிகையான வெங்காயம். இதில் இந்த சின்ன வெங்காயத்தில் இத்தனை நோய் குணங்களை மாற்றக்கூடிய தன்மை கிடக்கு. அந்த வெங்காயம் அந்த வெங்காயம் அழிவடைஞ்சு நிப்பாட்டப்பட்டால் ஒரு காலத்தில் பெரிய ஒரு சோகக்கட்டத்துக்கு சோகக்கட்டத்தில் வரும் நாடு. அடுத்தது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் திடகாத்திரமான மனுஷர் இளம் சமுதாயம் விவசாயத்துக்கு வருகணும் இல்லை. தோட்டக்காணிகளை வித்துப்பட்டு வெளிநாடு போனால் என்னென்ன நிலைக்கும் வரணும். அப்போ அடுத்த சந்ததி விவசாயம் செய்யாமட்டால் நாடு சரி, நாடு பாதாளத்தில் போகும். இதை மையத்தில் வச்சு தான் நாங்கள் இதுக்கு அந்த மாதரை கொண்டு வலிக்கிறோம். ஏண்டா இது கூடுதலாக பாருங்கள், எல்லாம் எண்பது எண்பத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, இங்கே தொண்ணூறு வயசு எல்லாம் வந்துருக்காங்க. என்னத்துக்கு வந்த இளஞ்சமுதாயம் ஒன்று ரெண்டு விரல்மிட்டு இளஞ்சமுதாயங்கள் இல்லை இல்லை. பெண் தலைமத்துவம் உள்ள விவசாயிகள் எல்லாம் பெண் தலைமத்துவம். அவள் தனியாக வில விவசாயம் செய்கிறா. சந்தைப்படத்துக்கு ஆக்களை பிடிச்சி தான் கொண்டு கொடுக்க வேண்டிய கட்டம் இருக்குது. அப்போ கொண்டு நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் எங்கே கொடுக்குறது? லொரிக்காரன் முன்னால் லொரிக்காரன் ஒரு கரையால் கொண்டு போகிறான், சரியோ வரையில எங்களை விற்க முடியலண்டு. அப்போ அடுத்தது உள்ளூர் சந்தையில் உள்ளூர் சந்தையை கொண்டு போகிறோம். உள்ளூர் உள்ளூர் சந்தையில் கொண்டு போய்க்கல ஐம்பது கிலோ கொண்டால் ஐம்பது கிலோ நிகர் நிறைக்கு ஐம்பது கிலோவுக்கு எடுக்கணும். எடுத்து போட்டு வேந்து பத்து கொண்டு கழிவுண்டு வருது. அந்த பத்து கொண்டு கழிவே பிறகுதான் கழிக்கணும். அதில் என்ன செய்யணும்? சந்தை குத்து வரி எப்படி விவசாயம்லாம் எடுக்கணும். எப்படி ஐம்பது கிலோவுக்கும் வரி எடுக்கணும். ஐம்பது கிலோவுக்கும் வரி எடுத்தால் அப்போ அதில் கழிவை கழிச்சால் அது எங்களுக்கு அதுலேயும் ஒரு தாக்கம் வராது. எல்லாம் விவசாயிலாம் மாலை விழுகுது. அடுத்தது வந்து இன்னொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால் அணு செவன்டி பன்னெண்டு ஒரு மருந்து வந்து புல்லு மருந்து வருது. அணு வந்து இந்தியாவினுடைய அணு, அந்த அவங்களோட அணுகுண்டு தயாரிப்புகளில் விட இந்த கழிவுகளை வச்சு அவன் ரயில்வே தாண்ட வளர்த்து தான் அடிக்கிறான். அந்த புல்லுகளை வர விடாமல் எங்கடாக்களை பேக் பண்ணி இங்கே கடலாலேயோ இதால் வருது. விவசாயம் திணைக்களம் தாங்கள் இறக்குமதி செய்ய தடை என்று தான் நம்ம சொல்லுவோம். அது இதால் இறக்கி விட்டு என்ன நடக்குது? அவன் கடலால் கொண்டு வந்து அவங்க வித்தோன்னே எங்கடாக்கள் பாவம் பிடிச்ச விவசாயிகள் அதை வேண்டி அடித்து போட்டு பயிர்களும் அழிஞ்சு போகுது. இது முக்கிய காரணம். அதை முற்றாக அரசாங்கம் சரியான முறையில் நெறிப்படுத்தினால் இதெல்லாம் கட்டுப்படுத்தி தேவையில்லாத மருந்துகள் எல்லாத்தையும் கட்டு கட்டுப்படுத்தணும். சும்மா ஒவ்வொரு கம்பெனிகள் வந்து ஒவ்வொரு கம்பெனி என்ன இதை கொண்டு வருது. நாங்கள் அப்படி செய்கிறோம், இந்த கம்பெனி இந்த மருந்து சரி. எங்களோட விவசாயிகள் கடைக்கு தான் ஓடணும். போதுன ஆசிரியர்கிட்ட ஆலோசனை போடுறே இல்லை, விவசாய திணைக்களத்தின் ஆலோசனை போடுறே இல்லை. அவ போய் என்ன கேட்கணும்? எங்களுக்கு கருப்பு சுருள் நோய் விழுகுது. சுருள் நோய் விழுதுன்னொன்னு அவ சொல்லணும், இப்போ மருந்து வந்திருக்கு இன்ன விலை, இதை வேண்டி அடிக்கும் கொண்டா நாங்கள் அடித்து அதை ஆன்சர் பண்ணுறே இல்லை, வேலை செய்யாது. பேருந்து அது அப்படி வேலை ஏண்டா அப்புறம் இன்னும் கொண்டு வந்துடுது. இப்போ வந்து வியாபார நோக்கம்தான் போகுது. விவசாயிகளுக்கு எதுவித பயனும் இல்லை.
வணக்கம்.
அஹ் யாழ்ப்பாண உள்ளூர் வெங்காயத்துக்கென்று ஒரு தரம் இருக்குது, தரம் இருக்குது, அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் இன்றைக்கு ஒரு விவசாயிகளாக இந்த நடு ரோட்டில் வாரதுக்கான காரணம் என்ன?
ஆமாம், காரணம் வந்து எங்கண்ட உள்ளூர் உற்பத்தியாளருக்கு உரிய சரியான பெறுமதி கிடைக்க, விலை கிடைக்கல. பெறுமதி விலை கிடைக்கல. காரணம் கடந்த காலங்களில் வந்து எங்களுக்கு எப்படி என்று சொல்லி சொன்னால், உரமண்டானா மருந்துண்டானா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரம் வித்த உரம் இன்றைக்கு பன்னிராயிரம் பதிமூவாயிரம். அப்போ நாங்கள் அந்த நேரம் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு வெங்காயம் விற்று நாங்கள் இன்றைக்கு பன்னிராயிரம் ரூபா உரம் விற்களையும் நூறுரூவாய்க்கு வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது நாங்கள். அப்போ வந்து கூலியாளின் செலவு வந்து ஐநூறுரூவாய்க்கு கீழே தான் இருந்தது. இன்றைக்கு வந்து கூலியாளுக்கு மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்க வேண்டிய, ஆம்பளைக்கு மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்கணும், பொம்பளைக்கு ரெண்டாயிரம் கொடுக்கணும். அப்போ நாங்கள் அப்படி கொடுத்து நாங்கள் தோட்டம் செய்ய எங்கள்ட முதலையே பிடிக்க முடியாத கட்டத்திலே இருக்கிறோம் இப்போ. காரணம் எங்களுக்கு ஆயிரம் கண்டு தோட்டத்துக்கு எங்களுக்கு ரெண்ட ரெண்டரை லட்சத்துக்கு கிட்ட கிட்டத்தட்ட கணக்கு முடியுது. இப்போ நான் இதை
இப்படி இப்படி நிலைமை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? உங்க இந்த
சமாளிக்க நட்டத்தெல்லாம் ஓடுது. இந்த வருஷம் இல்லை எனக்கு தைமா வெங்காய செய்யல எனக்கு பதினஞ்சு லட்சம் இல்லை, பதினஞ்சு லட்சம் எனக்கு லொஸ்ட். நாலு மாசமாக பட்டடையில் வச்சிருந்த நாங்கள் கிட்டத்தட்ட இருநூற்றம்பது வெங்காயம் பெற வேண்டியது நூறு வெங்காயம் தான் தேர்ந்தது எனக்கு.
அஹ், முந்தைய அந்த இந்த பாரம்பரிய அந்த காய்கள் எல்லாம் வந்து நிறைய நாள் பட்டறையில் வச்சுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது நீங்கள்.
ஓ,
ஆனால் இப்போதைய காயில் வேலை பழுதாகிற பிரச்சனை எல்லாம் வந்து இருக்குது.
பழுதார பிரச்சனை ஒன்று கெமிக்கல் பிரச்சனை, ரெண்டாவது காலநிலை.
அதுக்கு என்ன காரணம்?
காலநிலை மோசமான காலகட்டம். கடந்த காலங்களெல்லாம் மழை இப்படி சீசன் மாறி பெய்ததில்லை. இப்போ சீசன் மாறி மழைகள் பெய்யுது, மழை காற்று. இப்போ இந்த மாதமெல்லாம் நார்மலாக காற்றடிக்கிறது இல்லை, ஆனால் இப்போ காற்றடிக்குது.
ஆனியில் தூக்கம் மட்டும் சொல்லிவினோம். வைகாசி விசாத்து விசா இந்த முறை வைகாசி விசாத்து காத்தடிக்கல. இப்போ இப்போ காலநிலை மாற்றம் ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது வந்து அங்கே இந்த மருந்துகள் உரங்களும் வந்து அதுகளுக்குரிய தரம் இல்லை. இப்போ காசு தான் கூட பேருக்கு இருக்குது, அதுக்குரிய தரமாக வர மாதிரி எங்களுக்கு தெரியல.
இதுக்கு வந்து இது நீங்கள் என்ன இப்ப விவசாயிகள் சேர்ந்து இந்த போராட்டம் இடம்பெற்றதா, இல்லை வந்து நீங்கள் ஒரு அமைப்பு ரீதியா வந்து இந்த போராட்டம் இடம்பெற்றதா?
இது வந்து விவசாயிகள் தான் வந்திருக்கணும். எந்த விதமான ஒரு அமைப்பும் இதில் வர இல்லை. ஒரு விவசாய விவசாய அமைப்பு அப்படின்னு சொல்லி யாருமே வர இல்லை. தனிப்பட்ட முறையில் விவசாயிகள் மட்டும் வந்திருக்குது.
என்னடா இப்ப
ஏற்கனவே நானும் வந்து நான் என்னுடைய சொந்த ஏற்பாட்டில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூப்பிட்டு கூட நான் இந்த ஊரில் ஒரு கூட்டம் நடத்தி அவருக்கு தெரியப்படுத்தியிருக்கேன், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே அவருக்கு தெரியப்படுத்தி அவர் பார்லிமெண்ட்டில் இது சம்மந்தமாக கதைக்கிறான்னு சொல்லியிருக்கிறார்.
இப்ப இந்த இன்றைய இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பில் வந்து நீங்கள் என்ன முதல்ல எதுவும் திட்டமிடல் ஒன்றும் செய்யலையா? என்னன்னு சொன்னா இப்ப விவசாயிகள் என்று சொல்லிக்க இப்ப யாழ்ப்பாணத்திலே இது ஒரு பெரிய பிரச்சனை தானே. அப்ப என்ன சொன்னா இங்க வரவு வந்து கொஞ்சம் குறைவா இருந்த மாதிரி இருந்தது. ஒரு நூறு பேர் சேர்ந்து போராட்டம் நடாத்துறதுக்கும் ஒரு பதினஞ்சு இருபது பேர் நிற்கிறதுக்குன்ற ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குதான்.
ஓ எப்படி உண்மை அது சம்பந்தமாக நான் சொல்லணும்னு சொன்னால், ஒன்று எங்களோட விவசாயிகளுடைய ஒற்றுமையின்மை முக்கியமான காரணம்.
இப்ப அது சம்பந்தமா
இதால் நாங்கள் நிறைய பிரச்சனையை சந்திச்சோன்றோம். என்ன சொன்னால் சொல்லிக்கொண்டு போனால் கணக்காக சொல்லலாம். எங்களோட ஒற்றுமை இன்மையால தான் இன்றைக்கு இவ்வளவு காரணம். இதில் ஒன்று முக்கிய காரணம் ஒன்று அந்த பத்து கொண்டு கழிவு கிலோவுக்கு பத்து கொண்டு கழிவு பிரச்சனை.
ஆ
வியாபாரியெல்லாம் ஒத்து நீக்கினோம், விவசாயிகள் வந்து அந்த ஒற்றுமை இல்லை. விவசாயிகள் அந்த ஒற்றுமை நான் இன்றைக்கு பத்து கொண்டு கழிச்சு தரமாட்டேன்னு சொல்லி சொன்னால் எல்லா பிரதேச சபையாலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னால் பத்து கொண்டு கழிவு கொடுக்க வேண்டாம், நீங்கள் எத்தனை கிலோ கொடுக்குறீங்களோ அதுக்குரிய பெரிய காசை பெருமதியை வேண்டிக் கொள்ளுங்க. ஆனால் எங்கள்ட இடங்கள்லேயே அப்படி இல்லை. நான் இப்போ நீ எனக்கு தோட்டத்தில் வேலைன்னு சொல்லி சொன்னால் நான் ஆளை கூப்பிட்டு இந்த நான் பத்து கொண்டு கழிச்சதெல்லாம் காசை தான் நான் போகிறேன்னு சொல்லி போட்டு போகிறேன். மற்றவர் கொடுக்க இல்லை. அன்னைக்குள்ளே என்ன நடக்கும், அங்கே அவர் கொடுத்துட்டு போகிறார், நீ ஏன் அப்படி செய்கிறாண்டு ஓ மற்றவருக்கு அது பாதிப்பாக இருக்குது.
உங்களுக்கு பாதி
அப்போ இதுதான் இன்றைக்கு இன்றைக்கெல்லாம் இப்போ நான் தற்சமயம் இந்த கூட்டம்ன்றது நேற்றைக்கு தான் எனக்கு தெரியும். நான் தோட்டம் போயக்குள்ள அதில் ரோட்டில் ஒட்டி கிடந்ததை பார்த்துட்டு இன்றைக்கு நான் வலிக்கிற இந்த வாட்டில் வந்தேன். நான் இதே மாதிரி எங்களோட ஊர்லேருந்து பேர் ஒரு பத்து பேர் அளவிலாம் வந்திருக்கணும். ஏரியாவே அதாவது வந்து விவசாய ஏரியா தான் எங்களோட ஏரியாவே. பத்தமேனி என்னப்பட்டது விவசாய ஏரியா. எத்தனையோ பேர் இருக்கணும். ஆனால் ஒரு தரம் சமூகம் அளிக்க
யாழ்ப்பாண வெங்காயத்தின் கேள்வி வந்து இப்போ மக்களிடத்துல எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ எல்லாம் வந்து ஒரு இயந்திரமயமான வாழ்க்கையில இலகுவா வந்து தாங்கள் சமைக்கணும். இந்த பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் வந்து இருக்கிறது வந்து பெரிய வெங்காயத்தை தான் விரும்பி கேள்வி என்ன
கேள்விக்கு எப்படின்னா என்ன பெரிய வெங்காயத்தை வந்து குறைஞ்ச விலையில இறக்கி கொடுக்கணும். அப்போ எங்களை குடும்ப பொம்பளைகள் வேலை போகிறவே என்ன செய்யணும்?
அதான் வாங்கினோம்.
அதை தான் வாங்கினேன். இதை ஒரு இதோட நின்று வினக்கடை தேவையில்லை. ஏண்டா அது விலை குறைஞ்ச விலைக்கு கிடைக்குது உண்டு. இது இருநூறுவா விற்கல, அது எண்பது ரூபா விற்குது. அன்னைக்குள்ள இருநூறுவா கொடுத்து வேண்டி நானும் நேரத்தையும் வீணாடிக்கணும்னு யாரும் விரும்ப மாட்டேன் தானே.
அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையான ஒரு விஷயம்.
இது வந்து திட்டமிட்டதும் இப்போ என்ன அறுவடை காலங்களில் கூட இறக்கப்படுறேன்னு நினைக்கிறீங்களா? சாதாரணமாகவே அவைகள் ஒரே அளவில் இறக்குமதி செய்யணுமா?
ஆனால் இது வந்து இப்போ தொடர்ச்சியாக இப்போ ஒரு அஞ்சு ஆறு வருடங்களாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. அதாவது எங்கள் இந்த வலிகாமம் வடமராட்சி உற்பத்தி காலங்களில் இதே கூடுதலான இறக்குமதியை இறக்கி கொண்டிருக்கேன். என்னென்னு சொல்லிச்சுன்னா இப்போ தொடர்ச்சியாக இதுதான் போய்கொண்டிருக்கு. வந்தது சீசனில் நாங்கள் வந்து விற்க முடியாது. கொஞ்சம் இப்போ இந்த இறக்குமதியை குறைச்சிருக்கணும். குறைக்க இப்போ கொஞ்சம் விலை விற்கிது. இப்போ எங்கள்கிட்ட வெங்காயம் விலை காரணம் சொல்லிச்சுன்னா நாங்கள் வெங்காயம் கண்டி நாலு மாதம் முடிஞ்சு, நாங்கள் பங்குனி மாதம் வெங்காயம் கண்டினாங்க நாலு மாதம் ஆகுது. அப்போ பங்குனி மாதம் கண்டின வெங்காயம் முண்டு வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கோம். எங்களுக்கு பெரும் சருகு தான் நாங்கள் இருக்கோம் வெங்காயம் பெறாது.
அப்போ அரசாங்கம் அதை இலகுவாக ஒரு தீர்வு கொண்டு வரலாமாண்டா அவைகள் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
முதல் ப வேண்டுகோளுங்கட ஒரு விலை நிர்ணயம். இந்த விலைக்கு கீழே விற்க வேண்டாம், இந்த விலைக்கு மேலே விற்க வேண்டாம்.
பெரிய வெங்காயத்துக்கா?
ஆ சின்ன வெங்காயத்துக்கு எங்களை சின்ன வெங்காயத்துக்கு விலை நிர்ணயம்னு சொல்லி ஒன்று ஒழுங்குமுறையாக இருக்க வேண்டாம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எப்பயும் பழமையாக செய்கிற மாதிரி செய்து கொண்டு இருக்கலாம்.
பெரிய சின்ன வெங்காயம்.
அந்த ஒன்று இல்லாதால நாங்கள் வெங்காயத்தை செய்து போட்டு இதை கிண்டி கட்டி கொண்டு வர நேரத்தில் சிலவளை நாங்கள் தோட்டத்தில் பயிர் இருக்கைகள் அஞ்சூறுரூவாயும் விற்கிது. நாங்கள் எடுத்து அறுவடை செய்து விற்க கொண்டு போகிற நேரத்தில் நூறுரூவாய் ஆகுது. அப்போ எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மாற்றமான ஒரு விஷயம்.